Welcome to our channel. இந்த வீடியோவில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி வட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்றைக்கு உங்களுக்கு அறிவிப்பு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா three twelve two thousand twenty four அன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ என்னென்ன வேக்கன்சி இருக்குது, ஜாப் வேக்கன்சி, எலிஜிபிலிட்டி என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இதில் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஜாப் பற்றிய நோட்டிஃபிகேஷன்லாம் போடுவோம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் மெயினாக ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும். இந்து மதத்தை சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதான் மெயின் தகுதி, இந்து மதமாக இருக்கணும் விண்ணப்பிக்கிறவங்க. ஸோ என்னென்ன காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் ஒரு ஏழு பணியிடம் இருக்குது, காலி பணியிடம். இதில் அந்த ஃபஸ்ட்டு மூணு போஸ்ட் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே pass in S S L C, tenth pass ஆனால் போதும், அதான் கொடுத்துருக்காங்க. சீட்டு விற்பனையாளர், சத்திரம் காப்பாளர், இளநிலை உதவியாளர், இந்த மூணு போஸ்டிங்க்கும் மினிமம் என்ன எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். இதில் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்காங்க. மூணுத்துக்குமே எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி எயிட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு அந்த அமௌண்ட் இருக்கும், சம்பள விகிதம் இருக்குது. போஸ்டிங் எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சுகாதார மேஸ்திரி ரெண்டு போஸ்டிங்கு. ஸோ இந்த மாதிரி போஸ்டிங் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகாதார மேஸ்திரி, அனைத்து உப நிறுவனங்கள், அதாவது இந்த கோயில் கோயில் சார்ந்த உப நிறுவனங்கள் இருக்கும், அது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வேக்கன் ஃபில் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து must be able to read and write in Tamil. Tamil வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், எழுதவும் தெரியணும் படிக்கவும் தெரியணும். அதுதான் இங்கே வந்து குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே நல்ல ஸ்கேல் இருக்குது. ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்குமே அந்த பே இருக்கும். இது பார்த்துக்கோங்க எத்தனை போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு. அப்புறம் பூஜை காவல், மலைக்கோயிலில் காவலுக்கு ரெண்டு போஸ்டிங் இருக்குது. இதுக்குமே வந்து தமிழ் வந்து படிக்க தெரிஞ்சு எழுத தெரிஞ்சால் போதும். தென் காவல், இதுக்கு பாருங்கள் ஃபார்ட்டி ஃபோர் போஸ்டிங் இருக்குது. இது வந்து உப கோயில்கள், இந்த பழனி கோயில் சார்ந்த உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கலந்து போடுவாங்க போஸ்ட்டு. ஒரு அதனால் நாற்பத்தி நாலு போஸ்ட் இருக்குது. துப்புரவு பணியாளர் அடுத்து வந்து ஐம்பத்தி ஏழு போஸ்ட் இருக்குது. அவங்களுக்கும் வந்து பே வந்து நல்ல பே தான், ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் அதே தான், தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். குவாலிஃபிகேஷன் எயித்து டென்த்து அந்த மாதிரிலாம் இவங்க கேட்கல, எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி துப்புரவு பணியாளர் நூற்றி நாலு வேக்கண்ட் இருக்குது. இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்கேல் குறையுது, பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக அந்த அந்த எதில் அப்ளை பண்ணுறீங்களோ மேலே வந்து போஸ்டிங் எழுதும்போது இந்த நம்பர், எந்த துப்புரவு பணியாளர் என்ன கொடுத்துருக்காங்கிறத டீட்டெயில் கரெக்டாக போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு இங்கே வந்து பே மேட்ரிக்ஸே வேரி ஆகிறதுனால நீங்கள் அப்ளை பண்ணும்போது இதை கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து கால்நடை பராமரிப்பு ரெண்டு வேக்கண்ட்டு.
இவங்களுக்கும் பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகும். எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் தமிழ். அடுத்து உதவி யானை மாவுத்தர், இவங்களுக்கும் எழுத படிக்க தெரியணும், ஆனால் யானையை வந்து ஹேண்டில் பண்ண தெரியணும். அதுதான் செகண்ட் பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து சுகாதார ஆய்வாளர் ஒரு போஸ்ட்டு, இது கொஞ்சம் நல்ல ஸ்கேலு, முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் போகுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பாஸ் இன் எயித்து ஸ்டாண்டர்ட், கண்டிப்பாக எயித்து ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் உண்டு. அடுத்து second main must possess a certificate for having undergone sanitary inspector training course from gov government recognised institutions. Government recognised இன்ஸ்டியூஷன்ஸ்லேருந்து இவங்க வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கணும். சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் போனால் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருந்தால் இது உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸு. பே மேட்ரிக்ஸும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இதில் கிடைக்கிறதுக்கு. இந்த சர்டிஃபிகேட் ஆனால் கண்டிப்பாக வச்சுருந்தா தான் இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப காலி பணியிடங்கள், இந்த இன்ஜினியரிங் சம்மந்தமாக கொஞ்சம் வருது. இதில் வந்து சிலதுக்கு டிகிரி கேட்டிருக்காங்க, சிலதுக்கு டிப்ளமோ இருந்தால் போதும்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தலாம். உதவி பொறியாளர் மின்னணுவியல் என்ன முடிச்சிருக்கணும்னா bachelor degree in electronics and communication engineering. இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஸ்கேல் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடம் இருக்குது. அடுத்து உதவி பொறியாளர் சிவில் வந்து நாலு இருக்குது. அதில் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், bachelor degree in civil engineering, pass in section A and B of the institution of engineers examination civil engineering அதுவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இளநிலை பொறியாளர் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கு ஒரு வேக்கண்ட் இருக்குது. இதெல்லாம் நல்ல ஸ்கேல் தான், ஒரே மாதிரி ஸ்கேல் தான் கிட்டத்தட்ட. இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைலுக்கு என்ன முடிச்சிருக்கணும், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெக்ட்ரானிக்ஸ் ரோபோட்டிக்ஸுக்கு டிப்ளமோ இருந்தால் கூட போதும், உங்களுக்கு வந்து டிகிரி கேட்கல. Diploma in mechatronics engineering or robotics இன்ஜினியரிங்கில் diploma இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து சிவில் இன்ஜினியரிங்க்கு மூணு போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி சிவில்லே நிறைய கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் கரெக்டாக அந்த நம்பரு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டைட்டில் எக்ஸாக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு மேற்பார்வையாளர் மூணு போஸ்ட் இருக்குது. தொழில்நுட்ப உதவியாளர் எலக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு டிப்ளமோ இருந்தால் போதும். இது எல்லாம் இந்த மூணு போஸ்டிங் இப்போ வரிசையாக இருக்கு இல்லையா, இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இதுக்கெல்லாம் டிப்ளமோ முடித்தா போதும். அதே மாதிரி லாஸ்ட்டு தொழில்நுட்ப உதவியாளர் பாருங்கள், அதுக்கும் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தா போதும். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க, இதை செக் பண்ணிக்காங்க. கணினி இயக்குபவர் கம்ப்யூட்டர் சயின்ஸு டிப்ளமோவில் இருந்தால் போதும். அடுத்து ஆய்வக நுட்பனர், இந்த பஞ்சாமிர்தம்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா அங்கே, ஸோ அது ஒரு வேக்கண்ட் இருக்குது. பேச்சுலர் டிகிரி கெமிஸ்ட்ரி இருக்கணும், இல்லைனா bio chemistry from university recognised by the university grant commission, இல்லைனா diploma in medical laboratory course அது கூட நீங்கள் இருந்தால் அப்ளை பண்ணலாம். கெமிஸ்ட்ரி பயோ கெமிஸ்ட்ரியில் பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா diploma in medical laboratory course இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். விஞ்ச் ஆப்ரேட்டரு ஐடிஐ படிச்சிருக்கணும். இது ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே ஸ்பெசிஃபிகேஷன் தனியாக கொடுத்துருக்காங்க, கவனமாக வந்து ரீட் பண்ணிக்கோங்க.
மிஷின் ஆப்ரேட்டரு, ஹெல்ப்பரு, இதுக்கெலாம் வந்து ஐடிஐ படிச்சிருந்தா போதும். அப்புறம் பி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு இதுக்கு பாருங்கள், மிஷின் ஆப்ரேட்டருக்கு பி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹெச்டி ஆப்ரேட்டரு, இதுலேயும் ஐடிஐயில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ஓட்டுநர், இதுக்கு ரெண்டு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தா போதும். லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் இருக்கணும், இல்லைனா ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அதனால தான் இந்த ஓட்டுநருக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்புறம் ஒன் இயர் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸு அதுவும் இருக்கணும். அடுத்து ஆசிரியர் காலி பணியிடங்கள், இந்த ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி, அதுக்கு வந்து ஒரு வேக்கன்ட் இருக்குது, அது பார்த்துக்கங்க. இது இல்லாமல் உள்துறை காலி பணியிடங்கள்னு இருக்குது. அர்ச்சகர் ரெண்டு வேக்கன்ட் இருக்குது, அத்தியான பட்டர் ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கும் சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நாதஸ்வரம், தவில், இது எல்லாத்துக்குமே என்னென்ன தேவைங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இது கிளியராக பார்த்துக்கங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்கே விண்ணப்ப படிவம் எங்கே கிடைக்கும்னா, நீங்கள் அந்த அஃபிஷியல் வெப்சைட் நீங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வெப்சைட்குள்ளேயே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு இது எப்போக்குள்ளே நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதி சான்றுகளுடன் நேரடியாகவோ, நீங்கள் டைரெக்டாக யார் மூலமாக தான் அங்கே கொடுக்க முடியும்னா டைரெக்டாகவே போய் கொடுத்துடலாம். இல்லைன்னா தபால் மூலமாக அனுப்பலாம். எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தான் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க டேட்டு. ஸோ லாஸ்ட் டேட்டு உங்களுக்கு ஜனவரி எயிட்டுக்குள்ளே அங்கே ரீச் ஆகிருக்கணும். அப்போ ஜனவரி எயிட்டுக்குள்ளே ரீச் ஆகணும்னா நீங்கள் ஒரு ஃபோரு இல்லை த்ரீ அப்போவே நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிடணும். அப்போ தான் ஒரு டூ டேஸ் அது எடுக்கும் சம்டைம்ஸு. அதுவும் சாட்டர்டே சண்டேவே இருந்தால் கரெக்டாக கண்டிப்பாக அதில் போய் மாட்டக்கூடாது, நீங்கள் முன்னாடியே அனுப்பிச்சி விட்டணும். அது மாதிரி பார்த்துக்காங்க. ஏன்னா உங்களுக்கு டைம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், அதாவது eight one two thousand twenty ஃபைவ்க்குள்ளே அங்கே ரீச் ஆகிருக்கணும். அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. முகவரி கொடுத்துருக்காங்க இங்கே. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி இதுதான், இது பார்த்துக்காங்க. விண்ணப்ப படிவம் இதில் கீழே இருக்கும். இதில் சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஏஜ் கொடுத்துருக்காங்க, பதினெட்டுலேருந்து நாற்பத்த ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும், இந்து மதம் சார்ந்தவராக இருக்கணும், வேறு யாரும் இதில் அப்ளை பண்ண முடியாது, இந்து மதம் கம்பல்சரி இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். இப்போ வந்து நீங்கள் நிறைய போஸ்ட் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பணும், ஒரே இதில் எல்லாத்தையுமே அனுப்பக்கூடாது. அப்புறம் இப்போ இவங்க விளம்பரம் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இனிமேல் நீங்கள் அனுப்பலாம், இனிமேல் போகிற விண்ணப்பங்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்படும். அவங்க என்னென்ன கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்டட் வாங்கணும். செல்ஃப் அட்டஸ்டட் கிடையாது. நீங்கள் கசரட் ஆஃபீஸர்லேருந்து, அதாவது க்ரீன் சைன் போடுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்கணும். வாங்கி தான் நீங்கள் வந்து அந்த ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணி அனுப்பணும். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ், அதாவது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் நகல் இணைக்கப்படணும். விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமல் இல்லைனா கேட்கப்பட்ட சான்று நகல் இணைக்கப்படாமல் இருந்தால் அந்த விண்ணப்பங்கள் வந்து நி நிராகரிக்கப்படும் அப்படி கொடுத்துருக்காங்க.
தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பணியாளர்கள் வந்து இந்த கோயிலோட உபக்கோயில்களுக்கும் மற்ற உப நிறுவனங்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார். ஏன்னா நூறு வேக்கண்ட் ஐம்பது வேக்கண்ட்லாம் கொடுத்துக்கும் போது அவங்க இதுக்கு கிளை கோயிலாக இருக்கும் இல்லையா, அங்கவும் அனுப்பப்படுவாங்க. பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடல் தகுதி சான்றிதழ்கள் அசல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த உடல் தகுதி சான்றிதழும் கொடுக்கணும். அது மாதிரி அவங்க எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் எந்த குற்றமும் வழக்கும் இல்லை அவங்க மேலேன்னு அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்புவோம். இதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பதவி அவங்க கொடுத்துருக்க அந்த நம்பரு அப்புறம் அந்த என்ன போஸ்ட்டுங்கிறத மேலே அந்த உரை மேலேயே வந்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி கொடுக்கணும். எந்தவித பயணப்படியும் நீங்கள் நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. நேர்முக தேர்வுக்கு போகும்போது இதுக்குரிய அசல் சான்றிதழ்கள் எல்லாமே கண்டிப்பாக கொண்டு போகணும். இதெல்லாம் நீங்கள் நிரப்பப்பட்ட விவரங்கள் எல்லாம் சரின்னு நீங்கள் உறுதியளிக்கணும். அது மாதிரி இந்த டைம்குள்ளே வந்தால் மட்டும்தான் அவங்க, அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கரெக்டாக ரீச் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள் இதர திருக்கோயில்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். அந்த மாதிரி எதாவது இருந்தால் அவங்க விண்ணப்பிக்கக்கூடாது. கரெக்டாக வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பமாக இருக்கணும், சான்றிதழ் நிகழ் கரெக்டாக இருக்கணும். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா அவங்க நிராகரிச்சிருவாங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. தேர்வு முறை பார்த்துக்கலாம். அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும். ஸோ நீங்கள் வந்து விண்ணப்ப படிவத்தை இவங்க கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்லேருந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பக்கத்தில் அங்கே இருக்கீங்க அப்படின்னா அலுவலகத்தில் ரூபாய் ஐம்பது செலுத்தி டேரெக்டாகவும் அங்கேருந்து வாங்கிக்கலாம், பழனியில் வாங்கிக்கலாம். இது ஃப்ரீங்கிறதுனால நீங்கள் ட டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி அனுப்பணும்னு முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வரிசை எண், அந்த என்ன போஸ்ட்டு அங்கே வந்து தெளிவாக இங்கே கொடுத்துருக்க மாதிரி எழுதிக்கணும். அந்த டேஷ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல அந்த போஸ்ட் நேம் மட்டும் எழுதிட்டா போதும். வரிசை எண் இருக்கிற இடத்துல அதை கொடுத்துடணும். இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பி விடணும். அனுப்பும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த முகவரிக்கு அனுப்புகிறப்ப ரூபாய் இருபத்தி ஐந்து மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்ப வேண்டும். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ம மதிப்பு இருக்கக்கூடிய அஞ்சல் வில்லை ஒட்டி நீங்கள் உங்களோட விலாசத்தை தெளிவாக எழுதணும். ஏன்னா அந்த அட்ரஸ் எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா தெளிவாக உங்கள் அட்ரஸ் எழுதி இது கூட அட்டாச் பண்ணி அனுப்பணும். அதுதான் மெயினு. கடைசி நாள் கொடுத்துருக்காங்க எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் அங்கே சேரணும். அட்ரஸ் வந்து இதிலே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்காங்க.
இந்த விண்ணப்பம் கூட கீழே இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். இங்கே ஃபோட்டோ ஒட்டணும், பெயர், தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்த நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கி இதோட அட்டாச் பண்ணணும். பாலினம், முகவரி, ஆதார அட்டை எண்ணெலாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஓகே. கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரிலாம் ஓகே. மதம் தெரியுங்கிறதுக்காக ஜாதி சான்று கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி, இதில் தகுதி ஏதாவது இது சம்மந்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட இணைக்கலாம். இது ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது கோர்ஸ் போயிருக்கீங்க அது மாதிரி இருந்தால் நீங்கள் இணைச்சிக்கலாம். நன்னடத்தை சான்று கேட்டிருக்காங்க. ஃபோர்டீன் பாருங்கள். அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிடமிருந்து ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னர், ஏன்னா முன்னாடி வேறு ஏதாவது போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண டேட் வேறு வேரியாக இருக்கும், அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஒன் டுவெல்க்கு அப்புறம் நீங்கள் நன்னடத்தை சான்றிதழ் யார்கிட்டையாவது வாங்கணும். அப்புறம் இறுதியாக பயின்ற பள்ளிக்கிட்டேருந்து ஒன்று வாங்குவீங்க இல்லையா, அந்த ந நகலும் அதில் இணைக்கணும். ஏதாவது குற்றவியல் நடவடிக்கை இருந்துச்சுன்னா அதை இங்கே வந்து நோட் பண்ணணும். உங்களுக்கு வந்து முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இங்கே இணை இணைக்கலாம். பொதுவானவனா வேறு ஏதாவது உங்களுக்கு இது ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு தெரியப்படுத்த நினச்சா அந்த நகலை இணைச்சிட்டு அது என்னன்றதை இங்கே நோட் பண்ணிடணும். ஆல்ரெடி இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அதுக்குரிய அந்த டீட்டெயில்ஸ் இதில் வந்து ஃபில் பண்ணணும். இல்லை உறுதிமொழியில் நீங்கள் வந்து கையொப்பமிட்டு அனுப்பிடணும், அவ்வளோதான். ஓகே, நம்ம சேனல் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.